Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான மணி சேவிங் டிப்ஸ், அதுக்கப்புறம் டைம் சேவிங் டிப்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த டிப்ஸை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் கட் பண்ணக்கூடிய இந்த வாழைக்காய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன தான் வந்து நார்மல் வாட்டரில் நம்ம கட் பண்ணி போட்டாலுமே வந்து எடுக்கும்போது சம்டைம் வந்து அதாவது நம்ம வதக்குறதுக்கோ இல்லை வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா அந்த வாழைக்காய் வந்து சட்டுன்னு வந்து கருத்து போயிடும். ஸோ அந்த மாதிரி கருத்து போகாமல் இருக்கிறதுக்காக வாழைக்காய் வந்து தோலை நீக்கிட்டு நீங்கள் கட் பண்ணக்கூடிய அந்த வாழைக்காயை அந்த தண்ணியில் கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நீங்கள் எடுத்து ஃப்ரை பண்ணாலும் சரி, பொரியல் பண்ணாலும் சரி, கருத்தே போகாது, கலருமே மாறாது. இது வாழைக்காக மட்டும் இல்லை, கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வந்து எந்தெந்த காயெல்லாம் வந்து கலர் மாறுமோ அந்த காய்கள்லாம் வந்து இந்த மாதிரி தண்ணியில் நீங்கள் கட் பண்ணி போட்டு வச்சு சமைச்சு பாருங்களேன், கருத்தே போகாது. ஸோ இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, வாங்க அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். அடுத்த டிப்ஸு பாருங்கள். இது மணி சேவிங் டிப்ஸு, அதுக்கப்புறம் டைம் சேவிங் டிப்ஸு கூட சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு நீளமான வாட்டர் பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரியே மேல் பகுதி, அதாவது நம்ம மூடி ஓப்பன் பண்ணுவோம்ல, அதுலேருந்து கொஞ்சமாக இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பா ஷேப்புக்கு நான் வரைஞ்சி எடுத்திருக்கேன். ஸோ எப்பொழுதுமே வந்து மேல் போர்ஷனை ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு இந்த பா ஷேப்பை மட்டும் நான் இப்போ கட் பண்ணி எடுக்க போகிறேன். ஸோ இப்போ வீடியோவில் இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், மேல் போர்ஷனை கட் பண்ணிட்டு அதுலேருந்து பா ஷேப் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மாவு, அதுக்கப்புறம் வந்து பருப்பு ஐட்டம், ஸோ இதெல்லாம் எடுக்கிறதுக்கு வந்து அழகாக இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கையெல்லாம் போட்டோன்னா இந்த மாவு பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் ஆனதுமே வந்து ஒரு மாதிரி ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு பதில் இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அழகாக எடுத்து போடுறதுக்கு யூஸ் பண்ணலாம். அடுத்து பாருங்கள், நம்ம மேல் போர்ஷன் ஒரு பா போர்ஷன் வந்து கட் பண்ணோம்ல, அதை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா மேல் சைடு இந்த இடத்துல வந்து ரப்பரை போட்டுருங்க. இந்த மாதிரி ரப்பர் ஒரு ரெண்டு ஹோல்ஸ் போட்டு அந்த ரப்பரை வந்து கட்டிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். கட்டினதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கையில் மாட்டிக்கலாம். இப்போ இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம அர்ஜென்ட்டாக காலையில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டுக்காகட்டும் பிள்ளைகளுக்காகட்டும் ஆஃபீஸு ஸ்கூல் கிளம்புறாங்கன்னா நம்ம அர்ஜென்ட்டாக வந்து வெங்காயம்லாம் கட் பண்ணுவோம். ஒரு சில டைமில் காய்கள்லாம் கட் பண்ணும்போது தெரியாமல் வந்து கையில் விரல்களை பார்த்திங்கன்னா கட் பண்ணிப்போம். ஸோ அந்த மாதிரி கட்டாகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நீங்கள் அழகாக வந்து சேஃப்டிக்கு இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இதுக்குன்னு வந்து ஆன்லைனில் அதிகமாக விலை கொடுத்து நிறைய பொருட்கள்லாம் விற்குது. அது எதுவுமே தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு வாட்டர் பாட்டில் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ் போகலாம். அதே வாட்டர் பாட்டிலில் கீழ் போர்ஷனுமே பா ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைனா வந்து நியூஸ் பேப்பரும் வந்து எடுத்துக்குங்க.
நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஊறுகாய் பாட்டிலு, ஆயில் பாட்டில் இதெல்லாம் வந்து என்ன தான் நம்ம கீழே வச்சாலுமே பார்த்திங்கன்னா சம்டைம் வந்து பேப்பரே போட்டு வச்சாலுமே வந்து அதுவுமே வந்து பேப்பரில் அந்த எண்ணெயெல்லாம் உருகிட்டு அந்த நம்மளோட கிச்சன் டா கவுண்டர் டாப்பை எல்லாமே ஆகிடும். ஸோ அந்தமாரி ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர், நியூஸ் பேப்பர். இப்போ பாருங்கள், இந்த ஊறுகாய் பாட்டில் பாருங்கள், ஆயில் பட்டு கீழே வரைக்குமே போயிடுச்சு. ஸோ அழகாக இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலுக்குள்ளே கீழே இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே நீங்கள் இந்த ஊறுகாய் பாட்டிலும் ஆயில் பாட்டிலும் நீங்கள் வச்சுக்கோங்க. சூப்பராக பார்த்தீங்கன்னா நீட்டாகவும் இருக்கும், அதே டைமில் நீட்னஸாகவும் இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு குட்டியான வாட்டர் பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. மேல் போர்ஷனில் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம பிள்ளைகளுக்காகட்டும் நம்மளுக்காகட்டும் வந்து நம்ம பணம்லாம் சேமித்து வைக்கிறோம் அப்படின்னா உண்டியெல்லாம் வாங்க தேவையில்லை. அழகாக இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் இருந்தால் போதும். குட்டியாக கட் பண்ணிவிட்டு பிள்ளைங்களுக்கு கூடி இந்த மாதிரி கூடி சின்ன வயசுலேருந்தே வந்து நம்ம சேமிக்கக்கூடிய பழக்கத்தை அவங்களுக்கு வர வைக்கணும். ஸோ அதுக்காக தான் இங்கே பாருங்கள், அதிக விலை கொடுத்து உண்டியல் நீங்கள் அப்பப்போ வாங்காமல் இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டிலை குட்டியோன்னு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா அழகாக வந்து அவங்க சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க. உண்டியல் மாதிரி அழகாக நம்மளுக்கு யூஸ் ஆகும். ரொம்ப ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உண்டியல் பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா காசு எடுக்க முடியாது. ஏன்னா வந்து மேல் போர்ஷன் வந்து நம்ம வாட்டர் பாட்டில் கேப் போட்டிருக்கோம்னால கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நம்ம உண்டியெல்லாம் வாங்கணும்னா பார்த்திங்கன்னா அப்பப்போ உடச்சிட்டு நம்ம மணி எடுப்போம். அதிக திருப்பியும் மறுபடியுமே வந்து உண்டியல் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி வாட்செல்லாம் வாங்கினா இந்த மாதிரி வாட்ச் பாக்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம வாட்ச் எடுத்ததுக்கப்புறம் வந்து இந்த வாட்ச் பாக்ஸை வேஸ்ட்டாக தான் வீணாக கிடைக்கும். ஒரு சில டைமில் வந்து தூக்கி போட்டுருவாங்க ஒரு சிலர். ஸோ தூக்கி போடாமல் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். அந்த வாட்ச் பாக்ஸ் கீழ் பகுதியில் பேக் சைடில் இப்போ நான் வீடியோவில் காட்டின மாதிரியே கார்போர்ட் அட்டை வச்சு டபுள் டேப் ஒட்டிடுங்க. இப்போ இதை வந்து நான் எங்கே யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா நம்மளோட வாஷ்ரூமில் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில வாஷ்ரூமில் பார்த்தீங்கன்னா டைல்ஸில் வந்து ஆணியை அடிக்க முடியாது. அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி நீங்கள் ஒட்டிட்டு இதில் இந்த நம்ம பாத்திங் யூஸ் பண்ணுற டவலோ ஸ்க்ரப்பரோ இந்த மாதிரி கூட நீங்கள் அழகாக மாட்டி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், மேல் போர்ஷனுமே அழகாக டபுள் டேப் ஒட்டிட்டு இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு அதுக்கப்புறம் வந்து டூத் பேஸ்ட்லாம் கூடி வைக்கிறதுக்கு நீங்கள் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அதிக விலை கொடுத்து வாங்க நம்ம தூக்கி போடக்கூடிய இந்த ஒரு பொருளை வச்சு சூப்பராக வந்து ஹேங்கர் மாதிரி நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தால் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பெப்பர்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பாட்டில் கிடைக்கும். மேலே வந்து குட்டி குட்டி ஹோல்ஸ் இருக்கும்ல. இப்போ அதில் வந்து நான் கோதுமை மாவு தான் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் செய்யக்கூடிய சப்பாத்தி, பூரி, ரொட்டி எதனா செய்கிறோம் அப்படின்னா அதில் வந்து மாவு, அதாவது நம்ம உருட்டக்கூடிய அந்த பூரி மாவில் வந்து திரட்டுறதுக்காக தனியாக மாவு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி கையை போட்டு எடுத்து நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த மாவு பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள்லேயே ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம தூக்கி போட்டு வச்சுருக்க இந்த பெப்பர் பாக்ஸில் வந்து அழகாக க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து மாவு தான் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், அழகாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நம்ம தேய்ச்சிட்டு மீதமுள்ள மாவை கூடி அழகாக நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுவாக நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கையை கொண்டு எடுக்கிறோம் அப்படின்னா சப்போஸ் நம்ம தனியாக பவுலில் வச்சு எடுக்கிறோம்னாலும் அந்த மீதமான மாவு யூஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள்.
அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்வீட் பாக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்வீட் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சோன்னா சம்டைம் வந்து எறும்பு வர ஆரம்பிச்சிது. இதே போல் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய எந்த ஸ்வீட் ஐட்டம் ஆகட்டும், ஸோ எறும்பு வராமல் இருக்குது. அதே சமயத்தில் கரப்பாம்பூச்சி, வள்ளி இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த நியூஸ் பேப்பர் மேலே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஃபேஸ் பவுட்ரு ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஃபேஸ் பவுட்ரு போட்டுக்குங்க. ஸோ இது போடுறனால ஸ்மெல் வருமோ கேட்டால் ஸ்மெல் வராது. ஏன்னா நம்ம வைக்கக்கூடிய பொருள் வந்து க்ளோஸ் பண்ணி தானே வைக்கிறோம். ஸோ ஸ்மெல் வராது. அதனால தான். இது மட்டும் இல்லை, இந்த பவுட்ரு போடுறனால ஈயுமே வர ஆரம்பிக்காது. சம்டைம் வந்து ஸ்வீட் வச்சா ஈயுமே வந்து பறந்து அந்த பாத்திரத்துக்கு மேலேயே ஸ்வீட் பாக்ஸ் மேலேயே வந்து உட்காரும். ஸோ அந்த மாதிரி வராமலும் இருக்கும். இந்த மாதிரி வச்சிங்கன்னா ஈயோ கரப்பாம்பூச்சியோ பல்லியோ எறும்போ எதுவுமே வராது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.